வணக்கம் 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 வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நல்லா தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதுக்காக சண்டேல எவ்வளோ வேலை வெட்டி இருக்கும், அதெல்லாம் தம்பி வீடியோ லைக் பண்ணுற நண்பருக்காக, நம்ம ரசிக பெருமக்களுக்காக அருமையான ஆஃபர் போட்டிருக்க பாருங்க. என்ன ஆஃபர்னு கேட்டிங்கன்னா, வெறும் பத்தொம்பதாயிரம் கையில் கொடுத்தா போதும், நீங்களே ஒரு கார் கொண்டாடலாம். கார் எதுக்காக பத்தொம்பதாயிரம் ஸ்கீமில் தரோம் அப்படின்னா, அப்போ தான் எல்லாருக்கும் போய் கார் ரீச் ஆகும். பத்தொம்பதாயிரம் கூட கையில் இல்லைங்க, நான் ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி அப்படின்னு சொன்னீங்கன்னா, உங்கள் வீட்டில் ஒரு காரோ பைக்கோ டாடா ஏசியோ எந்த நிலைமையில இருந்தாலும் சரிங்க, வண்டி ஓடுற கண்டிஷனில் ஓடாத கண்டிஷனில், எங்கள் வீட்டில் ரொம்ப நாள் நிற்குதுங்க, இது ஓடுமா ஓடாதுன்னு கூட தெரியாது, புக்கு இருக்கா இல்லையா கூட தெரியாது, நீங்கள் செக் பண்ணி எட்டு பண்ணுங்கன்னு சொன்னால் நான் நம்ம ஸ்டாப்பை அமுச்சு விட்டு அந்த வண்டி என்ன கண்டிஷன் பார்த்து எப்படி பண்ணாலும் எடுத்துக்கிட்டு மற்றவங்க எடுக்கிறதோட ஒரு பத்து ரூபா ஜாஸ்தியாக கூட எடுத்துக்கிட்டு உங்களுக்கு ஒரு நல்ல அருமையான காராக கொடுத்துருவோம். இதை நம்ம அம்மன் கார்ஸ் பட்டியே பத்தொம்பதாயிரம் டவுன் பேமெண்ட் கொடுத்தா போதும், நீங்களும் உங்கள் கார் கார் காணலாம். சண்டே டைமில் தம்பியை வீடியோ லைக் பண்ணுற நண்பர்களுக்கு, ஷேர் பண்ணுற நண்பர்களுக்கு, நம்ம ரசிக பெருமளுக்கு அருமையான வீடியோ போடுவோம். வார வாரம் செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை வீடியோ பண்ணுற நண்பருக்கு அருமையான ஆஃபர் தான். நம்ம வீடியோ பார்த்தாலும் சூப்பர் தான். வாங்க நம்ம வண்டியை பார்க்கலாம். தனித்தனியாக வாங்கினீங்க அப்படின்னா எழுபது ரூபா, எண்பது ரூபா, ஒரு ரூபா அப்படி வரும். செட்டில்மெண்ட்டாக வேணும், அஞ்சு வண்டி நாங்கள் சேர்ந்து வாங்க போகிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஒரு வண்டிக்கு எனக்கு ஐம்பது ரூபா காசு வருது, அஞ்சு வண்டி வாங்க நண்பருக்கு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இதுதான் நம்ம A G P Amman மோட்டார்ஸோட அதிரடி ஆஃபர்கள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லோன் போகிற மாதிரி இருந்தால் ஒரு லட்சத்து பத்தொன்பதாயிரம் ரூபாய். லோன்லாம் தேவையில்லைங்க, செட்டில்மெண்ட்டாக வேணும்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஜிஸ்டர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் டூ லேக் கேட்குறாங்க. நம்ம சேனல் ரசிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தொம்பதாயிரம் மட்டுமே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி எஸ்டியில் ஜென்னு வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குறது ஒன் செவன்ட்டி கேட்டு ஒன் ஐம்பது கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தொம்பதாயிரம் மட்டுமே. பத்தொம்பதாயிரம் கையில் கொடுத்தா போதும், ஒரு லட்ச ரூபா லோன் போட்டு தரலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்கறது ஒன்றரை லட்ச ரூபாய். நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தொம்பதாயிரம் ரூபாய். நீங்கள் பத்தொம்பதாயிரம் கையில் கொடுத்தா போதும், இந்த எஸ் லட்சம் கொண்டாடலாம். பொலரோ வண்டி பக்காவாக இருக்குது. ரெண்டாயிரத்தி மூணு நாலு ரிஸ்ட்டு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் டூ லேக் விட்டு போயிருக்காங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தொம்பதாயிரம் ரூபாய். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஸ்ட்டு. வண்டி நல்லா பக்காவாக இருக்குது. ப்ளூ கலர் வண்டி. வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட்டோ அடிப்பாடு எதுவுமே கிடையாது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஒன்றரை லட்சம் கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தொம்பதாயிரம் மட்டுமே. ஒரு ஹோண்டா பிரியோ வந்துருக்கு பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு பதினேழு ரிஸ்ட்டு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் மூணே கால் ரூபா கட்டி விட்டு போயிருக்காங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தொம்பதாயிரம் மட்டுமே.
வணக்கம் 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 வணக்கம். தமிழ்நாட்டில் ஒரு மனித தங்க சிங்கிலே ஒரு மாருதி சுசுகி ஆல்டோ ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஜிஸ்டர். இது பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஒன்றரை லட்சம் கேட்டாங்க. ஒரு ரூபா கூட போகாதுங்க இந்த வண்டி போய் ஒன்றரை லட்சம் கேட்குறீங்கன்னு சொன்னேன். சரி என்ன வருது ஆஃபர் கொடுங்கன்னு சொல்லிட்டு கஸ்டமர் விட்டு போயிருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லோன் போகிற மாதிரி இருந்தால் ஒரு லட்சத்து பத்தொன்பதாயிரம் ரூபாய். லோன்லாம் தேவையில்லைங்க, செட்டில்மெண்ட்டாக வேணா ஒரு லட்ச ரூபாய் கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஜிஸ்டர் மாருதி சுசுகி ஆல்டோ. டேரெக்டாக கஸ்டமர்ட்டே பேசினாலும் பேசிக்கலாம். வெறும் ரெண்டாயிரம் கம்சம் கொடுத்தா போதும். இதான் நம்ம அம்மன் கார்ஸ் பட்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு ரிஜிஸ்டர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் மூன்று லட்சம் விட்டு போயிருக்காங்க. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபாய் தான். லோனுக்குன்னு போகிற மாதிரி இருந்தால் வெறும் பத்தொன்பதாயிரம் கையில் கொடுத்தா போதும், மூணு லட்ச ரூபா லோன் போட்டு கொடுத்தலாம். ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு ரிஜிஸ்டர் மாருதி ரிக்ஸு. இதான் நம்ம அம்மன் கார்ஸ் பட்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஜிஸ்டர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் டூ லேக் கேட்குறாங்க. நம்ம சேனல் ரசிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தொம்பதாயிரம் மட்டுமே. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரம் கையில் கொடுத்தா போதும், ரெண்டு ஒன்றரை லட்ச ரூபாய் லோன் போட்டு தரலாம். மாருதி ரிஸ்ட்டு மயில் கலர் வண்டி அவ்வளோ அருமையாக இருக்குது. பெட்ரோல் வண்டி. வண்டியில் பார்த்தா எந்த ஒரு குறையும் இல்லை. எடுக்கும்போது எதனா குறைங்க சொன்னால் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் தருவோம். இதான் நம்ம அம்மன் கார்ஸ் பட்டியே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி எஸ்டியில் ஜென்னு வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குறது ஒன் செவன்ட்டி கேட்டு ஒன் ஐம்பது கேட்குறாங்க. நம்ம சேனல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் மட்டுமே. பத்தொன்பதாயிரம் கையில் கொடுத்தா போதும், ஒரு லட்ச ரூபா லோன் போட்டு தரலாம். அம்மன் காசில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே வார வாரம் ஆஃபர்கள் போட்டே இருப்போம். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அதே ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஸ்ட்டு. இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஒன்றரை லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தொம்பதாயிரம் ரூபாய். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தொம்பதாயிரம் ரூபாய். பத்தொம்பதாயிரம் டவுன் பண்ணி கொடுத்தா போதும், இந்த மாருதி எஸ்டில ஜென்னுக்கு நீங்கள் கொண்டு வரலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது ரிஸ்ட்டு. இந்த அஞ்சு வண்டி இருக்குது மக்களே. எல்லாமே பார்த்தீங்கன்னா பத்தொம்பது ரூபா ஸ்கீமில் போட்டு கொடுத்துடலாம். இது ஏழை எளிய மக்களுக்காக அருமையான ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்கோம். எஸ்டில ஜென்னு ஏழு எட்டு ரிஸ்க் தான். எல்லா வண்டியிலுமே எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் கரண்ட்டில் இருக்குது. எதுவுமே இல்லைனாலும் பண்ணி கொடுத்துருவோம். டவுன் பேமெண்ட் பார்த்தா வெறும் பத்தொம்பதாயிரம் கையில் கொடுத்தா போதும், நீங்களும் ஒரு கார் கொண்டாடலாம். இந்த மாதிரி அதிரடி ஆஃபர்கள் நம்ம அம்மன் காசு தான் போட முடியும். எக்கச்சக்க ஆஃபர் வாரம் வாரம் போட்டு இருப்போம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபா கேட்குற வண்டி நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தொம்பதாயிரம் ரூபா. பத்தொம்பதாயிரம் கையில் கொடுத்தா போதும், இந்த வண்டி கொண்டாடலாம். வண்டி கொடுக்கும் போதே name transfer, insurance, service, document காசு எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா கேஸு பெட்ரோல் ரெண்டுமே இருக்குது. நாலு அஞ்சு வண்டி எஸ்டில ஜென் இருக்குது. எது வேணுமோ எடுத்துக்கலாம். இதான் நம்ம அம்மன் காசு பட்டியே. எக்கச்சக்க ஆஃபர் வாரம் வாரம் போட்டுனே இருப்போம். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு எடுத்து ஒன்றரை லட்ச ரூபாய். நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தொம்பதாயிரம் ரூபாய். நீங்கள் பத்தொம்பதாயிரம் கையில் கொடுத்தா போதும், இந்த எஸ்ல ஜென் கொண்டாடலாம். வண்டியில் கேஸு பெட்ரோல் எல்லாமே பக்காவாக இருக்குது. வண்டி கொடுக்கும்போது அந்த வண்டியில் என்னென்ன குறைகள் இருக்கோ எல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் தருவோம். இதான் நம்ம AGP அம்மன் மோட்டார்ஸோட ஸ்பெஷாலிட்டி. பொலரோ வண்டி பக்காவாக இருக்குது. ரெண்டாயிரத்தி மூணு நாலு ரிஸ்ட்டு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் டூ லேக் விட்டு போயிருக்காங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தொம்பதாயிரம் ரூபாய். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா செவன்டி நைன் ருபீஸ் கையில் கொடுத்தா போதும், ஒரு ரூபாய் லோனும் போட்டு தரலாம். இது பார்த்தீங்கன்னா ஆவடியிலேருந்து ஒரு கஸ்டமர் விட்டு போயிருக்காங்க. மாருதி பொலரோ வண்டி பக்காவாக இருக்குது. டீசல் வண்டி, லாங் டிரைவ்லாம் நம்பி எடுத்துகிட்டு போகலாம். இந்த மலைலாம் ஏறுறவங்க பார்த்தீங்கன்னா வண்டி இவ்வளோ அருமையாக ஏறும். வண்டி பக்கா மெயின்டைன் பண்ணிப்பாங்க. தருது வண்டியில் எந்த ஒரு குறையுமே இல்லை. எடுக்கும் போதே எதனா குற்றம் குறை இருந்தால் எல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் தருவோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டீ போர்டு வண்டி ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு ரிஜிஸ்ட்ரு. வண்டியில் பார்த்தா F C, insurance, name transfer, service எல்லாம் பண்ணி கொடுத்தா ரெண்டு லட்சத்தி எழுபத்தொம்பதாயிரம் ரூபாய். எழுபத்தொம்பதாயிரம் கையில் கொடுத்தா போதும். ரெண்டு ரூபாய் லோனும் வாங்கி தரலாம். எஃப்சி, இன்சூரன்ஸ், நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தரது இல்லாமல் ஓலா ஊபரில் டைப் பண்ணி தரனா பண்ணி கொடுத்தரலாம். வண்டி பக்கா மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. F C, insurance, name transfer, service பண்ணி கொடுத்தோம்னா லோனும் வாங்கி கொடுத்துருவோம். எக்ஸ்சேஞ்ச் முறையிலே கார் எடுத்து எடுத்துப்போம். இந்த மாதிரி அதிரடி ஆஃபர்கள் நம்ம அம்மன் காசு தான் பண்ண முடியும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோ, மகேந்திரா ஸ்கார்பியோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஜிஸ்ட்ரு, டீசல் வண்டி, பக்கா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட்டோ அடிப்பாடோ எதுவுமே இல்லை. இதில் பார்த்தா பேக்கில் பார்த்தா ஆல்டர் பண்ணி வச்சிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா கில்லி வண்டியில் கில்லி படத்தில் வர மாதிரி நல்லா பேக்கில் தொட்டி வச்ச வண்டி சூப்பராக இருக்குது. ஆடுகளை ஏற்றுன்னு போகலாம், லோடும் எடுத்துன்னு போயிடலாம். இந்த வண்டியோட வியூ வேணும்னா சார்ட்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை கீழே கமெண்ட்ஸ் நம்பர் போயிட்டுருக்கோம், அந்த வண்டியோட ஃபுல் ஃபோட்டோ அனுப்பிச்சி விடுங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அனுப்பிச்சி விடுவாங்க. இந்த மாதிரி அதிரடி ஆஃபர்கள் நம்ம அம்மன் காசில் வாரம் வாரம் போட்டுனே இருப்போம். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக. அந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா சஃபாரி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஜிஸ்டர் வண்டி நல்லா பக்காவாக இருக்குது. மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க கஸ்டமர். நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தொம்பதாயிரம் ரூபாய். எழுபத்தொம்பதாயிரம் கையில் கொடுத்தா போதும், ரெண்டு லட்ச ரூபா லோனும் போட்டு தருவோம். வண்டி பார்த்தீங்கன்னா பக்காவாக நல்லா கப்பலில் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். நல்லா லக்ஸரியாக சூப்பராக மைலேஜ் போகும். F C, insurance, name transfer, service எல்லாம் பண்ணி தான் தருவோம். இதான் அம்மன் காசு படி எக்கச்சக்க ஆஃபர் வார வாரம் பொண்ணு இருப்போம். ஞாயிற்றுக்கிழமை வீடியோ பண்ண நண்பருக்கு அருமையான ஆஃபர் தான். நம்ம வீடியோ பார்த்தாலே சூப்பர் தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஜிஸ்ட்ரு வண்டி நல்லா பக்காவாக இருக்குது. ப்ளூ கலர் வண்டி. வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட்டோ அடிப்பாடு எதுவுமே கிடையாது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஒன்றரை லட்சம் கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தொம்பதாயிரம் மட்டுமே. நீங்கள் நேராக வந்தீங்கன்னா பத்தொம்பதாயிரம் கையில் கொடுத்தா போதும், இந்த வண்டி கொண்டு எல்லாம். டீசல் வண்டி, எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் பக்கா பண்ணி வச்சிருக்காங்க. எதுவுமே ஒர்க் இல்லைனாலும் நம்ம பக்கா பண்ணி தான் கொடுப்போம். வண்டி எடுக்கும் போது எல்லாம் பண்ணிட்டாங்கன்னு பார்த்து எடுத்துங்க. இதான் நம்ம அம்மன் காசு பட்டி. எக்கச்சக்க ஆஃபர் வார வாரம் போட்டு இருப்போம். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக. ஒரு ஃபியட் ஸ்டைல் பாருங்க, பாலியோ வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. பேக் ஷேப் பார்த்தா ஷிஃப்ட்டுமா இருக்கும். ஃப்ரண்ட் ஷேப் பார்த்தா வண்டி வேற லெவலில் ஃபீல் இருக்கும். ஒரு லோ பட்ஜெட்டில் ஓட்டி போகணும்னு ஆசைப்படுறவங்க இந்த வண்டி வாங்கிக்கோங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஒன் லேக் விட்டு போயிருக்காங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் எழுபத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துடலாம். நீங்கள் வெறும் பத்தொம்பது ரூபா கையில் கொடுத்தா போதும், இந்த ஃபியட் ஸ்டைலுக்கு நீங்கள் ஓனர் ஆயிடலாம். வண்டி ஓட்டி நல்லா பழகிட்டு திருப்பி என்கிட்டயே கொடுத்துட்டு நல்ல ரேட்டு வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். இதான் நம்ம அம்மன் காசு படி. எக்கச்சக்க ஆஃபர் வார வாரம் போட்டுனே இருப்போம். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக. அருமையான ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருங்க. இது வரைக்கும் டோட்டல் தமிழ்நாட்டிலே இந்த மாதிரி ஆஃபர்லாம் எங்குமே போட்டிருக்க மாட்டாங்க. அதிரடி ஆஃபர் அஞ்சு கார் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு தரலான்னு முடிவு பண்ணி நம்ம AGP மனசில் ஞாயிற்றுக்கிழமைனா வீடியோ பார்க்குற நண்பருக்கு அஞ்சு SANTRO ZIP ஓட்டி பழகணும்னு ஆசைப்படுறவங்க, ஃபேமிலிஸ் வச்சிருவாங்க. ஒரு வீட்டில் பார்த்தா அக்கா தங்கச்சி அஞ்சு பேர் போஞ்சிருப்பாங்க, ஒரு வீட்டில் அண்ணன் தம்பி அஞ்சு பேர் போச்சிருப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு காரை வாரி கொடுங்க மக்களே. இதுதான் நம்ம அம்மன் காசோட ஸ்பெஷாலிட்டி. ரெண்டு லட்சம் ரூபாய் அஞ்சு கார், இதுதான் நம்ம அம்மன் காசு. இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல். இந்த மாதிரி அருமையான ஆஃபர்கள் நம்ம அம்மன் காசு தான் போட முடியும். எல்லா காரும் பற்றி தனித்தனியாக விவரங்கள் சொல்கிறேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் மாடல் வண்டி. எஃப்சி இருக்கலன்னு தெரியல, இல்லைனாலும் பண்ணி கொடுத்துடலாம். தனியாக வேணும்னா எஃப்சி பண்ணி தருவேன். அஞ்சு கார் ஜாயின் பண்ணி வாங்கினா எதுவுமே பண்ணி தர மாட்டேன், ஆஸ் it is condition. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல் வண்டி, SANTRO ZIP வண்டி நல்லா பக்காவாக இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட்டு அடிப்படையில் எல்லாமே ரன்னிங் வண்டி தான். ஓட்டி பழகணும்னு ஆசைப்படுறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அலாய்வெல்லாம் பிடிச்சிருக்காங்க. இந்த வண்டி கஸ்டமர் தனியாக ஒரு லட்ச ரூபாய் கேட்டிருக்காங்க மக்களே. நம்ம சேனல் ப்ரைஸுக்கு எழுபத்தொம்பது ரூபா நம்ம ஆன்லைனில் போட்டிருக்கோம். அந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு வண்டி எடுத்தோம், ஒரு கோடு பெயிண்ட் அடித்தோம். வண்டி பார்த்தீங்கன்னா எனக்கு அறுபது ரூபாய் காஸ்ட்டே வந்துருச்சு. அந்த வண்டி பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் ரூபாய்க்கு எடுத்து ஒரு பத்தாயிரரூபா செலவு பண்ணி வண்டி பக்கா வச்சுருக்கோம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு வண்டி சாண்ட்ரோ பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வாங்கினா எழுபது ரூபா, எண்பது ரூபா, ஒரு ரூபா அந்த மாதிரி பட்ஜெட்லாம் வருது. SANTRO ZIP எல்லா வண்டியிலுமே ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. ஒரு வண்டியில் அலாய்வீல் போட்டு வச்சிருக்காங்க, ஒரு வண்டியில் சீட்டு கவர் பக்காவாக இருக்குது, ஒரு வண்டியில் இன்ஜின் பக்காவாக இருக்குது, ஒரு வண்டியில் பார்த்தா என்னென்ன குறைகள் இருக்கோ எல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணி நாளைக்கு ஓட்டி பழகிறதுக்கு என்னென்ன ஸ்பெஷாலிட்டி வேணுமோ எல்லாமே பக்காவாக தான் பண்ணி வச்சிருக்கோம். தனித்தனியாக வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பாக்ஸ் நம்பர் போய்ட்டுருக்கோம். அந்த நம்பர் கேட்டிங்கன்னா உங்கள் லிங்க் அனுப்பிச்சு விடுவாங்க. அதில் பார்த்தா நூற்றுக்கணக்கான வண்டி இருக்கும். லோ பட்ஜெட் வண்டி, ஹை பட்ஜெட் வண்டி எல்லா வண்டியும் போட்டு காட்டுவாங்க. நீங்கள் நல்லா செக் பண்ணி வாங்கிக்கோங்க. தனித்தனியாக வாங்கினீங்க அப்படின்னா எழுபது ரூபா, எண்பது ரூபா, ஒரு ரூபா அப்படி வரும். செட்டில்மெண்ட்டாக வேணும், அஞ்சு வண்டி நாங்கள் சேர்ந்து வாங்க போகிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஒரு வண்டிக்கு எனக்கு ஐம்பது ரூபா காசு வருது, அஞ்சு வண்டி வாங்க நண்பருக்கு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இதுதான் நம்ம AGP அம்மன் மோட்டார்ஸோட அதிரடி ஆஃபர்கள். ஞாயிற்றுக்கிழமான வீடியோ பார்க்குற நண்பருக்கு சூப்பர் சூப்பர் ஆஃபர் வாரம் வாரம் போட்டுன்னு இருப்போம். இந்த மாதிரி ஆஃபர்லாம் நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டா ரெகுலராக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வேறு என்னென்ன இருக்கும் மொத்தம் பண்ணி கொடுங்க மக்களே. வந்தால் உங்கள் பட்ஜெட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசியோ ரெடியாக இருக்கும். ஓட்டி பழகணும்னு ஆசைப்படுறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. சூப்பர் சூப்பராக அப்புறம் வாரம் வாரம் போட்டுனே இருப்பேன். ஹோட்டல் தமிழ்நாட்டில் நம்ம வீடியோ பார்க்குற நண்பருக்கு ஒரு அருமையான அதிர்ச்சியான செய்தி. நம்ம AMMAN CARS video பார்க்குற நண்பருக்கு சூப்பர் டூப்பர் ஆஃபர். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, இந்தியா பூரா தமிழ் வீடியோ பார்க்குறாங்க. அவங்களாம் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வந்தால் வாங்கிடுவீங்க. எல்லாரும் காரில் போகிற மாதிரி, பைக்கில் போகிற மாதிரி ஆட்டோ ஓட்டணும் ஆசைப்படுறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் டூ லேக் கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ரிஜிஸ்ட்ரு. வண்டியில் சிஎன்ஜி கேஸ் இருக்குது, பெட்ரோலும் போட்டுக்கலாம், ஓலா ஊபரில் போட்டுக்கலாம், ரெண்டு வருஷம் எஃப்சிஎஸ் எல்லாம் பண்ணி கொடுத்துடலாம். எந்த ஒர்க்கும் வேணாங்க, அப்படியே கொடுங்க. நானே ஓலா ஊபரில் போட்டுக்கிறேன்னு சொன்னால் ஒரு லட்சத்தி எழுபத்தொம்பதாயிரம் ரூபாய். டவுன் பேமெண்ட் பார்த்தா வெறும் இருபத்தொம்பதாயிரம் கையில் கொடுத்தா போதும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆட்டோ பஜாஜ் ஆட்டோக்கு நீங்கள் கொண்டு ஆயிடலாம். உங்கள் வீட்டில் என்ன பழைய பைக் இருக்குது, இல்லை ஒரு கார் இருக்குது, இல்லை ஒரு ஆட்டோ இருக்குது, டாடா ஏஸ் இருக்குது, எந்த கண்டிஷன் சரிங்க எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி நல்லா வண்டி வாங்கிக்கலாம். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா டெய்லி ரெண்டாயிரம் சம்பாதிக்கலாம். நீங்கள் சம்பாதிக்கிறது எப்படி, புதுசாக நான் பார்ட் டைம் ஒர்க் ஒர்க் பண்ண போகிறேன், எனக்கு ஆட்டோ பற்றி முழுசாக தெரியாது, கார் வாங்கலாமா பைக் வாங்கலாமா கா ஆட்டோ வாங்கலாமா அப்படின்னு சொன்னீங்கன்னா எல்லா விதமான தேவைக்காகவும் கீழே கமெண்ட்ஸ் நம்பர் போயிட்டுருக்கோம். கேட்டால் உங்களுக்கு தெளிவாக சொல்லி லைனில் போகிற வரைக்கும் எல்லா ஏற்பாடும் பண்ணி கொடுத்துருவோம். சில பேர் பார்த்தா அஞ்சு மணிக்கு வேலை செய்வாங்க, மாதம்னா டுவெண்ட்டி டூ தேர்ட்டி சம்பாதிப்பாங்க. அந்த வருமானம் பத்தாது, ஆட்டோ ஓட்டணும்னு ஆசைப்பட்றேன், ஒரு பார்ட் டைமாக ஓட்டணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொன்னால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. நீங்கள் ஒரு நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு நீங்கள் அவுட் பண்ணால் கூட போதும், ஒரு பத்து மணிக்கெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபா சம்பாதிப்பீங்க. உங்கள் குடும்பத்தை சந்தோஷமாக வச்சுருப்பீங்க. ஏழை தொழிலாளிகளுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. அதை நீங்களும் வந்தால் உங்கள் பட்ஜெட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசியோ ரெடியாக இருக்கும். ஒரு இனோவா கிறிஸ்டா வந்துருக்கு பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது ரிஜிஸ்ட்ரு பிடி வண்டி வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. ஒரு இருபது லட்ச ரூபா முப்பது லட்ச ரூபா விற்கிற வண்டி இன்றைக்கி நம்ம சேனல் பரிசு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு பதினாலு லட்ச ரூபா பேசிக்கலாம். ஒரு மூணு ரூபா நாலு ரூபா கையில் கொடுத்தாலும் ஒரு பத்து லட்ச ரூபா லோனும் போட்டு தரலாம். ப்ரொஃபைல் மட்டும் பக்கம் இருந்தால் போதும், பாஞ்சு லட்சம் கூட லோன் வாங்கி தரலாம். வண்டி டொயோட்டா கிறிஸ்டா கிடைக்கவே கிடைக்காது. லாங் டிரைவ்லாம் நம்பி எடுத்துகிட்டு போகலாம். நேற்று வரைக்கும் ஒரு டூரிஸ்ட் வேன் இருக்குங்க, இல்லை ஒரு ஸ்விஃப்ட் கார் இருக்குது, இண்டிகா இருக்குது, ஆட்டோ ஓட்டியிருந்தோம், பைக்கில் ஓட்டணும், இப்போ புதுசாக வந்து பெரிய லெவலில் போக போகிறேன்னு ஆசைப்படுறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. பிக்கப்லாம் பார்த்தீங்கன்னா மாதம் ஆனால் ஒரு ஒரு ரூபாயிலேருந்து ஒன்றரை ரூபாய் கண்டிப்பாக சம்பாதிக்கலாம். வண்டி நல்லா பக்காவாக இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட்டோ அடிபாடோ இல்லை. உங்களுக்கு கால் சென்டரில் வேணுமா, இல்லை ஓலா ஊபரில் சேர்க்கணுமா, எதில் சேர்க்கணுமோ, புதுசாக வண்டி வேணும் ஆசைப்படுறவங்க, பார்ட் டைமாக வச்சுன்னு ஆசைப்படுறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்கன்னா வந்தால் உங்கள் பட்ஜெட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசியோ ரெடியாக இருக்கும், எடுத்துகிட்டு போயிட்டேக்கலாம். ஒரு ஹோண்டா பிரியோ வந்துருக்கு பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினாலு பதினேழு ரிஜிஸ்ட்ரு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் மூணே கால் ரூபா கட்டி விட்டு போயிருக்காங்க. நம்ம சேனல் பாருங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தொம்பதாயிரம் மட்டுமே. வெறும் இருபத்தொம்பதாயிரம் கையில் கொடுத்தா போதும். இந்த ஹோண்டா பிரியோக்கு நீங்கள் ஓனர் ஆயிடலாம். காசே இல்லைனா கவலை கிடையாது. உங்கள் வீட்டில் ஒரு காரோ பைக்கோ டாடா ஏசியோ நம்ம அம்மன் காசில் சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். வந்தீங்கன்னா வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்க காரு பைக் எக்ஸ்சேஞ்ச் முறையிலையும் சேல்ஸ் பண்ணிடுவோம். அது எப்படி பண்ணாலும் தான் சரி, வண்டி நமக்கு நேரம் கம்மியாக இருக்கிறதுனால எங்களால் ஃபுல் வீடியோ காட்ட முடியல. எக்கச்சக்க வண்டி இருக்க மக்களே. ஐம்பது ரூபா பட்ஜெட்டில், ஒரு ரூபா பட்ஜெட்டில், ரெண்டு ரூபா பட்ஜெட்டில், எல்லா பட்ஜெட்லையுமே ரெடியாக வண்டி இருக்கும். நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் நம்பர் போயிட்டுருக்கோம். உங்கள்கிட்ட என்னென்ன வண்டிலாம் இருக்குன்னு அமுச்சு விடுங்க. நாங்கள் எல்லா வண்டியும் லிங்க் முறையில் சேகரித்து வச்சுருப்போம். அதெல்லாம் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக அமுச்சு விடுவோம். உங்கள் பட்ஜெட்டில் வேணும்னா நீங்கள் ரெடியாக எடுத்துகிட்டு போயிடலாம். வந்தால் வாங்கிடுவீங்க. நன்றி மக்களே. வணக்கம் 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 வணக்கம். தமிழ்நாட்டில் வாழும் அனைத்து தங்க சிங்கங்களே, எல்லாரும் காரில் போகிறதுக்காக தம்பி AGP AMMAN MOTORS Ambattur உதயமாக இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள் பட்ஜெட்டில் வெறும் பத்தொம்பதாயிரம் கையில் கொடுத்தா போதும், நீங்களும் ஒரு கார் கொண்டு ஆயிடலாம். இந்த பத்தொம்பது ரூபா ஸ்கீம் எதுக்காக கொண்டு வந்தேன்னா எல்லாருக்கும் போய் கார் ரீச்சாகிறதுக்காக தான் தம்பி அருமையான ஸ்கீம் போட்டிருக்கேன். உங்கள் வீட்லேயும் கார் இருக்குன்னு ஆசைப்பட்றேன், நம்பி வாங்க. உங்கள் பட்ஜெட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசியோ ரெடியாக இருக்கும். காசே இல்லைனா கவலைப்படாதீங்க. உங்கள் வீட்டில் ஒரு கார் இருந்தாலும் சரி, ஒரு பைக் இருந்தாலும் சரி, ஒரு டாடா ஏசி இருந்தாலும் சரி, அந்த வண்டிக்கு புக்கு இருக்குது, இல்லை தொலைஞ்சு போச்சு, இல்லை என்ஓசி மட்டும் தான் இருக்குது, ஆல்ரெடி டியூ கண்டினியூ பண்ணணும், டியூ வந்து க்ளோஸ் ஆகிடுச்சுப்பா, என்னால் என்ஓசி வாங்க முடியல, எப்படிப்பட்ட நிலைமை இருந்தாலும் சரி, அந்த ஒரு காரையும் டாடா ஏசியும் பைக்கையும் நல்ல ரேட்டுக்கு எடுத்துக்கிட்டு நம்ம AGP மனசில் ஒரு நல்ல அருமையான காராக கொடுத்துருவோம். நம்ம கொடுக்குற கார் பார்த்தீங்கன்னா லோன் போட்டு தருவோம், எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. இந்த மாதிரி பார்த்தா வாரம் வாரம் ஒரு ஆஃபர் போட்டுனே இருப்போம். என்னென்ன ஆஃபர்னு சொல்லிட்டு நீங்கள் ரெகுலராக செவ்வாய்க்கிழமைனா, வியாழக்கிழமைனா, ஞாயிற்றுக்கிழமைனா வீடியோ போகிற நண்பருக்கு அருமையான ஆஃபர்லாம் போட்டே இருப்போம். என்ன ஆஃபர்னு சொல்லிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் தம்பி போகிற வீடியோ உங்களுக்கு அடிக்கடி எல்லாமே காட்டிகிட்டே இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு நல்லபடியாக மகிழ்ச்சியாக வண்டி வாங்கிக்கோங்க. இவ்வளோ நேரம் பார்த்த வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா எதுக்காக இந்த பத்தொம்பது ரூபா ஸ்கீம் போகிறோன்னா அப்போ தான் எல்லோரும் கார் ரீச் ஆகும். அதுக்காக தான் இந்த பத்தொம்பது ரூபா ஸ்கீமில் இந்த சண்டே டைமில் எவ்வளோ வேலை வெட்டி இருக்கும், அதெல்லாம் விட்டு தம்பி க வீடியோக்குன்னு வெயிட் பண்ணி பார்க்குற ரசிக பெருமக்களுக்காக இந்த மாதிரி அருமையான ஆஃபர் போட்டிருக்கோம். வந்தால் உங்கள் பட்ஜெட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசியோ ரெடியாக இருக்கும், எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம்.